இப்போ பச்சரிசி மாவு வச்சு ஒரு வத்தல் எப்படி செய்யலாங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். மாவு புழுங்கரிசி ஊற வச்சு அரைக்காமல், கிரைண்டரில் அரைக்காமல், பச்சரிசி கழுவி காய போட்டு அரைச்சி வச்ச மாவுலையே இப்போ நான் வத்தல் ஈஸியாக எப்படி புளியலாங்கிறத சொல்ல போகிறேன். அதை வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த வத்தல் ரொம்ப ஈஸியானது தான். இதுக்கு அரிசி ஊற வைக்க வேணாம். உடனே இன்ஸ்டண்ட்டாக இது நம்ம செஞ்சு புழிஞ்சு விட்டோம்னாக்கா ஒரு ரெண்டே நாளில், இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே ஈஸியாக காஞ்சி போயிடும். வத்தல் ரொம்ப ஈஸியானது தான். பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், லஞ்ச் பாக்ஸுக்கும் சைட் டிஷ்ஷாக கொடுக்கலாம். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியானது தான். அது எப்படி செய்யலாங்கிறத இப்போ பார்ப்போம் வாங்க. நான் இது வந்து நல்ல வெயிலில் பிழிஞ்சு விட்ருக்கேன். நல்ல நிழலில் பிழிஞ்சிட்டு பாய்க்கு அடியில் போட்டு பிழிஞ்சிட்டு இழுத்து விட்டுட்டேன் வெயிலில். இப்போ நல்லா ரெண்டே நாளில் எனக்கு இவ்வளோ மொறுமொறுப்பாக காஞ்சி போயிருக்கு பாருங்கள். இப்போ வெயில் நல்லா இதாக இருக்கிறதுனால இப்போயே நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டாக்கா ஒரு வருஷத்துக்கு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ நான் அதுக்கு பச்சரிசி கழுவி காய வச்ச மாவை தான் இப்போ எடுக்கிறேன். ஒரு 200 டம்ளரால் 2.5 டம்ளர் எடுத்துக்கிறேன். இந்த மாவு நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும். நைஸாக அரைச்ச மாவு தான். 2.5 டம்ளர் எடுத்துக்கிறேன் பாருங்கள். நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் 2 டம்ளர், 2.5 டம்ளருக்கு 7.5 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். 7.5 டம்ளர், 8 டம்ளர் கூட நம்ம ஊற்றலாம். இப்போ நான் 7.5 டம்ளர் ஊற்றிருக்கேன். வேணுனாலும் வெந்நீர் பக்கத்தில் கொதிக்க வச்சுக்கலாம். நான் இப்போ வந்து கரெக்டாகவே 8 டம்ளர் ஊற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். 8 டம்ளர் நான் அளந்து ஊற்றி தான் பண்ண போகிறேன். அது கரெக்டாக இருக்கும் மாவு, பச்சரிசி மாவு. இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். 8 டம்ளர் தண்ணி, கொஞ்சம் பெருங்காயம், உப்பு போட்டிருக்கேன். பெருங்காயம் பால் பெருங்காயம் தான் போட்டிருக்கேன். நீங்கள் தூள் பெருங்காயம் எது வேணாலும் போட்டுக்கோங்க. இல்லை ஊற வச்சு கட்டி பெருங்காயமாக இருந்துச்சுன்னா ஊற வச்சு கரைச்சி அதில் ஊற்றிக்கோங்க. இப்போ அடுப்பில் வச்சு நான் கொஞ்சம் நேரம் கைவிடாமல் கிண்டணும். இப்போ தண்ணியை கொஞ்சமாக கொதிக்க வச்சுட்டு திக்காக கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் அப்படியே டைரெக்டாக கரைச்சி அடுப்பில் வச்சுட்டேன். பாதி மாவில் தண்ணி ஊற்றி 4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு வெறும் தண்ணியை கொதிக்க வச்சோம். நீங்கள் ஊற்றி அதை மாதிரியும் ஈஸியாகவும் கிண்டிக்கலாம். நான் ஒரே தெரியாச்சு கொஞ்சம் தானே அளவு இருக்குங்கிறதுனால நான் இப்படி செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள், மாவு எவ்வளோ கிளாஸியாக கட்டி கொஞ்சம் கூட கட்டி தட்டாமல் அப்படியே நல்லா வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும் தான். இப்போ நான் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் இதுக்கு போட்டிருக்கேன். நல்லா காரமாக இருக்கும் பச்சை மிளகா, அதனால் 2 பச்சை மிளகா மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ மாவை தண்ணி தொட்டுக்கிட்டு கையை வச்சு பார்த்தோம்னா நம்ம கையில் ஒட்டாது. தண்ணி தொட்டு பார்த்தோம்னா நல்லா ஒட்டாமல் இருக்கும். இந்த பதம் வந்த பிறகு நம்ம வந்து மாவை இறக்கி வச்சிடலாம். இந்த பதம் வந்த பிறகு நம்ம இறக்கிடணும். இப்போ பாருங்கள், இந்த பதம் வந்த பிறகு நான் இறக்கி வச்சுட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு நல்லா தெரியணுங்கிறதுக்காக தான் 2-3 வாட்டி அதை பண்ணி பார்க்குறேன். இந்த பபுள்ஸ் வருது பாருங்கள். இப்போ பபுள்ஸ் வந்த பிறகு தான் நம்ம வந்து அந்த மாவை தண்ணி தொட்டு பார்க்குறோம். நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக வெந்து வந்துடுச்சு. நல்லா கிளாஸியாக இருக்குது பாருங்கள்.
நான் விட்ட தண்ணி வந்து அதுக்கு கரெக்டான பதமாக இருக்குது. நான் எடுத்துக்கிட்ட அளவு 2.5 டம்ளருக்கு 8 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம ஜீரகத்தை முன்னாடியே போடக்கூடாது. மாவை வெந்து இறக்கி வச்ச பிறகு தான் ஜீரகத்தை நான் போடுறேன். அப்படி போட்டோம்னா தான் நல்லா கண்ணில் அடைக்காமல் பெருசாக போகாமல் இருக்கும், நல்லாவும் இருக்கும், இப்போ கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நான் பச்சை மிளகா அரைச்சி ஊற்றிக்கிறேன். நீங்கள் வடிகட்டி வேணாலும் ஊற்றிங்க. நான் வந்து பெரிய கண்ணில் புழிய போகிறதுனால நான் அப்படியே போட்டிருக்கேன். நீங்கள் அரைச்சி வடிகட்டிக்கிறதுனாலும் வடிகட்டிக்கிங்க. கொஞ்சமாக இருக்கிறதுனால மிளகா சரியாக அரைப்படலை, அதனால் வடிகட்டி ஊற்றிக்கிறதுனா ஊற்றிங்க. நான் அப்படியே ஊற்றிட்டேன். இப்போ அதையும் கிண்டிட்டு இப்போ நான் எப்படி புழியறதுங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோம். அதில் உப்பு, பெருங்காயம், பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே போடலை. இப்போ பாருங்கள், நல்லா மாவு கொஞ்சம் ஓரளவு ஆறிடுச்சு, ஓரளவு கெட்டியாகவும் ஆயிடுச்சு பாருங்கள். கை பொறுக்கிற சூடு வச்சு நம்ம எடுத்து கரண்டியாலே எடுத்து போட்டு நான் புழிஞ்சிட்டேன். நம்ம வந்து ஓலைப்பக்கடை ஆச்சிலையும் புழிஞ்சிக்கலாம், பிரண்டாச்சிலையும் புழிஞ்சிக்கலாம். முள்ளு முறுக்கு அச்சு தான் பிரண்டாச்சின்னு சொல்லுவோம், அதுலேயும் புழிஞ்சிக்கலாம். நம்ம இஷ்டம்தான், எதில் வேணாலும் புழிஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் புழிஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாம் ஃபுல்லாக புழிஞ்சிட்டேன். காலையில் வெயில் வர்றதுக்கு முன்னே பாயை போட்டு அதில் வெள்ளை துணியை நல்லா ஈரத்தில் நனைச்சிட்டு அலசி புழிஞ்சு அதில் போட்டு புழிஞ்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக வரும். வெள்ளை வேஷ்டியில் தான் புழிஞ்சு விட்ருக்கேன். பாருங்கள், நல்லா உரித்து எடுக்கிறதுக்கும் ஈஸியாக வந்துடுச்சு. பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். நல்லா உடையுது பாருங்கள். நல்லா காஞ்சிடுச்சு. ரெண்டே நாளில் காஞ்சிட்டு எனக்கு. இப்போ பாருங்கள், நான் பொரித்து காமிக்கிறேன் பாருங்கள் அதை எப்படின்னு. அவ்வளோ ஈஸியாக இருக்குது, நல்லா பொரிஞ்சும் வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் மறுபடியும் போட்டு பொரித்து காமிக்கிறேன் பாருங்கள், அது எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள், இப்போ பொரித்து எடுத்துட்டேன். எவ்வளோ நல்லா பொரி பொரியாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா முட்டை முட்டை முட்டையாக இருக்குது, சூப்பராக இருக்கும். நல்லா ஈஸியாக பொரிஞ்சிருக்கு பாருங்கள். நான் கொஞ்சமாக எண்ணெய் வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுக்கிறேன். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது, நல்லாவும் பொரிஞ்சு வருது. எல்லாம் ஒரே அளவாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரே நல்லா காஞ்சிரும், ஒரே மாதிரி காஞ்சிரும். மொத்தமாக போடனாலும் போட்டுக்கலாம். நான் ஓலை பகடா அச்சில் தான் போட்டிருக்கேன். நீங்கள் பிரண்டாச்சியில் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் பொரித்து எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். இதேமாரியே நீங்களும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லி அப்பளம், சிப்ஸு அதை மாதிரி கொடுக்கறதுக்கு பதிலாக ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விதமாக இதையும் ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.